ஏப்ரல் மாதம் நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். தாவீது ராஜா அபிமெலேக்கின் முன் பித்து பிடித்தவர் போல தம்மை காட்டிய போது அவன் அவரை துரத்திவிட அவர் வெளியேறினார். அப்பொழுது ஆண்டவர் எல்லா செய்த நன்மைகள் யாவற்றிற்காகவும் தாவீது ராஜா ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆர்ப்பரித்த திருப்பாடல் முப்பத்தி நான்கு. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசுராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, உம்மை நாங்கள் புகழ்ந்தேத்துகிறோம். உடைய பரிசுத்த நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை ஒரு மனதாய் நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் பரிசுத்தர், நீர் ஒருவரே எங்களை படைத்தவர், நீர் ஒருவரே எங்களை பாதுகாக்கிறவர், நீர் ஒருவரே எங்களை தூக்கி சுமக்கிறவர். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு கொடுக்காத எங்கள் நல்ல தகப்பன் நீர் ஒருவரே என்று சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், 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 நீர் தூயவர், நீர் தூயவர், நீர் தூயவர், நீர் துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் அறிக்கையிட்டு பாடுகிறோம். இந்த நாள் முழுவதும் எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி அப்பா ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல எத்தனையோ விதமான போராட்டங்கள் நாங்கள் சந்தித்திருக்கலாம் ஐயா. எத்தனையோ விதமான தோல்விகள், நிந்தைகள், அவமானங்கள் எங்களுக்கு எதிராக எழுந்திருக்கலாம் அப்பா. நன்மையான காரியங்களும் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம் அப்பா. எத்தனையோ மனிதர்களுக்கு முன்பதாக நாங்கள் நிந்தைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை. நான் உன்னை என்று விட்டும் விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காமல் எங்கள் பலவீனத்துல உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தினதற்காக நன்றி. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி உம்முடைய வல்லமை எங்களுடைய பலவீனத்துல வெளிப்படுத்துவதற்காக நன்றி. எங்கள் ஒன்றும் இல்லாமல் உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு வெளிப்படுத்தப்படுவதற்காக நன்றி. தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக உம்முடைய தெய்வீக அருட்கரம் பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஐயா. நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம் என்று சொல்லி உம்மை நாங்கள் ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம் அப்பா. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி அப்பா ஒவ்வொருவருக்கே துதியையும் கனத்தையும் ஆராதனையும் நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. ஓ நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் பாத்திரர் என்று சொல்லி விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, எல்லா வானதூதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி தீ பிழம்புகளை போன்ற கண்களை உடையவராயும் வெண்கல பாதங்களை உடையவராயும் அப்பா பஞ்சு போல தலையை உடையவருமாயிருக்கிற உம்மை, சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற உம்மை, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சாவை வென்றவராய் சகலத்தையும் புதிதாக்குகிறவராய் அப்பா ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்ற ஒளியுடையவராய் ஆயிரம் ஒளி கண்களை படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறவரை ஒரு மனதாய் நாங்கள் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஐயா. நாங்கள் துதி எடுக்கும் பொழுது, உம்மை ஆராதிக்கும் பொழுது உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்கள் மத்தியில இறங்குவதற்காக நன்றி. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவதற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் எங்கள் நிரப்புவதற்காக நன்றி. எங்கள் தேவைகள் யாவற்றையும் ஒரு தகப்பனை தாயை காட்டிலும் மேலாய் நீர் சந்திப்பதற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் உம்முடைய அக்கினி கோட்டையும் உம்முடைய இரத்த கோட்டையை நீர் பாதுகாப்பாய் வைப்பதற்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உம்முடைய பணிக்கென வந்துவிட்டால் சவால்களும் எதிர்ப்புகளுக்கும் துன்பங்களுக்கும் தயாராக இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள முடியாத ஒருவர் உம்முடைய பணியில் நிலைத்து நிற்க முடியாது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். சாலமோன ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் இறைப்பற்றில்லாதவர்கள் இறைப்பற்றுள்ளோருக்கு எதிராக எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்து அவர்களை ஒழிக்க பார்க்கின்றார்கள் என்பதை பற்றி பேசுகிறது. இறைப்பற்றுள்ளோர் அடிப்படையில் இறைவனுடைய மக்கள். அதனால் அவர்கள் இறைப்பற்றில்லாதவர்கள் செயல்களை எதிர்ப்பதால் அவர்கள் இறைப்பற்றுள்ளோருக்கு எதிராக சூழ்ச்சி செய்து ஒழிக்க பார்க்கின்றார்கள். ஆமாண்டவரே, இந்த வார்த்தை பகுதியை நற்செய்தியோடு ஒப்பிட்டு பார்த்தால் அப்பா நீர்தான் கடவுளின் மகன் என்பதை பல்வேறு சான்றுகள் மூலம் நீர் விளக்கினீர். அதே வேளையில் மறைநூல் அறிஞர்கள் மற்றும் பரிசேயர்களின் வெளிவேடத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தீர். இதனால் அவர்கள் உம்மை கொல்ல முயற்சிக்கிறார்கள். உம்முடைய நேரம் இன்னும் வராததால் தோ உம்மை ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய பதிலுரை பாடல நாங்கள் கேட்ட திருப்பாடல் முப்பத்தி நான்கும் அதைதான் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அப்பா, உமக்கு நெஞ்சத்திற்கு நெருக்கமாக இருந்த தாவீதுக்கு அவர் சென்ற இடங்களிலெல்லாம் நீர் வெற்றி அளித்தீர். இதை கண்டு அவர்கள் அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்ட சவுல் தாவீதை கொல்ல துணிந்தார். தாவீது அவரிடமிருந்து தப்பித்து அப்ப அதுல்லாம் குகையில் தஞ்சம் அடைகின்றார். இது இவ்வாறு நீர் அவரோடு கூட இருந்ததால் காத்ததால் அப்பா தாவீது உமக்கு நன்றி பாடல் பாடுகின்றார். ஆமாண்டவரை, நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லி உம்மை துதி பாடுகிறார். உம்மை நோக்கி பார்த்து அவருடைய முகத்தை நீர் மகிழ்ச்சியால் மிளிரச் செய்ததற்காக அவருடைய முகத்தை ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக்காமல் அப்பா உம்முடைய மகிமை நீர் விளங்கின பண்ணினதற்காக அந்த ஏழையாகிய தாவீது கூவி அழைத்த பொழுதெல்லாம் நீர் அவருக்கு செவிசாய்த்து எல்லா நெருக்கடி நின்றும் அவரை விடுவித்து அவரை சுற்றிலும் சூழ்ந்து நின்று காத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறார். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேகர் எங்களுக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் எழுகிறார்கள். அப்பா, எங்களுடைய நம்பிக்கை நிமித்தமாக உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் என்பதற்காக, அப்பா ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறோம் என்பதற்காக ஒருவேளை நாங்கள் புறக்கணிக்கப்படலாம். எங்கள் நம்பிக்கையும் எங்கள் அன்பும் ஒருவேளை எங்களுக்கு சவாலாக இருக்கலாம். அப்பா, இந்த இரவு வேளையில எங்களுடைய அன்பையும் எங்களுடைய பரிசுத்தத்தையும் நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா கோலியாத்தின் படைகளையும், சவுலின் படைகளையும், எல்லா பார்வோனின் படைகளையும் அப்பா நீர் நிர்மூலமாக்கும்படி, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படி, இறை பற்றில்லா மக்களுடைய மத்தியிலிருந்து, ஓநாய்கள் மத்தியிலிருந்து அப்பா நாங்கள் பாதுகாக்கப்படும்படி, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை, நீதிமானாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழும்படி இதோ எங்களுக்கு உம்முடைய பரலோக ஆற்றலினாலும் வல்லமினாலும் எங்களை நிரப்புவீராக அப்பா. அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமெடுக்கப்படுகிறது, அதைவிட விலையுயர்ந்த உங்கள் நம்பிக்கையை மெய்ப்பிக்கப்படவே நீங்கள் துயருகிறீர்கள் என்று ஒன்று பேதுரு ஒன்று ஏழு நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா எங்களுடைய விசுவாசம் அநேக நேரம் சோதிக்கப்பட நாங்கள் அனுமதிக்கப்படும் பொழுது எல்லாவற்றிலும் நாங்கள் உறுதியாய் நிலைத்திருந்து எங்கள் அன்பை காத்துக்கொள்ள, விசுவாசத்தை காத்துக்கொள்ள அப்பா இறை பற்றோடு உம்மை பற்றி பிடித்து கொள்ள எங்களுடைய உம்முடைய பரலோக வல்லமை நீர் தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியனுடைய நெருப்புக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியனுடைய நெருப்பின் அபிஷேகம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் அப்பா அக்கினி கோட்டையாய் பரிசுத்த ரத்தத்தினால மூடி முத்திரையிட்டு நீர் பாதுகாப்பீராக. தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை செய்கின்ற இடங்கள்ல அப்பா அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்கள், தனிமையின் ஆவிகள், வெறுமையின் ஆவிகள், அப்பா குடும்பங்கள் சமாதானத்தை குலைக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரியவைகள், பிளவின் ஆவிகள், பிரிவினையின் ஆவிகள், சந்தேக மனப்பான்மையின் ஆவிகள், எல்லா குருட்டு ஆவிகள், செவிட்டு ஆவிகள், மந்த புத்திகள் அப்பா உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்கிற, உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்கிற, எங்கள் ஆழ்மனதில் மறைந்திருக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா ஊனியல்பின் இச்சைகள், எங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகள், எங்களுடைய கடந்து போன பாவ வழக்க தீய பழக்க வழக்கங்கள் எங்களுக்குள்ள அப்பா எங்களுக்குள்ள மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற உலகத்திற்குரிய போராட்டங்கள் யாவற்றையும் உடைய மகா பரிசுத்தமுள்ள தூய ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியனுடைய நெருப்புக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. விடுதலை உண்டாவதாக. எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, பில்லி சுனியக்கட்டு, ஏவல் கட்டு எங்களை கட்டி வைத்திருக்கிற அப்பா, எங்களை முடக்கி வைத்திருக்கிற, எங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சியை காண முடியாதபடி அப்பா எங்களுடைய எங்களுடைய பிசினஸ், எங்களுடைய தொழிலை தடை பண்ணி கொண்டிருக்கிற, எங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை தடை பண்ணி கொண்டிருக்கிற, எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற, எங்கள் பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையை, எங்களுடைய பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனியை தடை பண்ணி கொண்டிருக்கிற, வேலை வாய்ப்பை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களையும் அவனுடைய மந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அப்பா உமக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அப்பா அவர்களுடைய முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவீராக.
நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கு நின்று விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார் என்ற உம்முடைய வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான காயங்கள், எல்லா விதமான பயத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள், இருளின் அந்தகாரங்கள், சமாதானத்தை அனுபவிக்க முடியாதபடி கட்டி வைத்திருக்கிற எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொரு உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களின் ஊடாய் கடந்து சென்று அப்பா பல்வேறு தேவையில் நின்று அடுத்த நாள் தேவைகளை எப்படி சந்திப்பது, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகள், குடும்ப செலவுகளை கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று பல்வேறு தேவைகளோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை சுற்றி நீர் தெளிப்பீராக. குடும்பங்களும் தனிப்பட்ட மனிதர்களும் பாதுகாக்கப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு வேளை முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.